எஸ் பாண்டியன், வேளச்சேரி லட்சுமி நகர். என்னுடைய தகப்பனார் வந்து சமீபத்தில் இறந்துட்டாரு. 3 நாளைக்கு நாங்கள் காரியம் பண்றோம்.
சரி.
என்னுடைய தகப்பனாருக்கு. இப்ப என்னுடைய ஃப்ரெண்டு இஸ்மாயில், அவங்க தாயார் இறந்தாங்க. அந்த இறந்ததுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லாம போயிட்டு திரும்பி வந்தாங்க. அதனுடைய ஒரு நோக்கம் என்னன்னு.
பாண்டியன் அவர்கள் அவங்க ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. என்னன்னா, இறந்தவர் வீட்டில் செய்ய வேண்டிய நிகழ்வுகள், சடங்குகள் என்ன? நாங்க ஒரு 2-3 நாளைக்கு அந்த இறுதி சடங்கை செய்வோம். ஆனா இங்க சமீபத்துல பார்த்தேன், ஒருத்தர் கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, வேற எந்த சடங்கும் செய்யலையே, அதுல என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. இறப்பை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல அதற்கென்று பெரிய சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. குறிப்பா இஸ்லாம் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, ஒருத்தர் இறந்துட்டா அவரை நல்ல முறையில குளிப்பாட்டி, இறந்துட்டாரு தான், ஆனாலும் ஒரு மனிதர், நம்ம தகப்பனார், தாயாரு, சகோதரர், அதனால அவர் நல்ல முறையில அழகா குளிப்பாட்டி அவருக்கு நல்ல ஒரு துணியை போட்டு நல்ல அவரை மூடி அவரை தூக்கிட்டு போய் அவருக்கு வேண்டி கடவுளிடத்துல பிரார்த்தனை செய்யணும். கடவுளை இவருடைய பாவத்தை நீ மன்னிச்சுக்க என்று சொல்லி கடவுளிடத்துல பிரார்த்தனை செஞ்சு குழியை தோண்டி அடக்கம் பண்ணிருங்க. அத்தோட அந்த இறுதி சடங்குக்குரிய வேலைகள், சடங்கு அப்படிங்கிற வேலைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாருமா கூட்டா நின்று கடவுள்கிட்ட பிரார்த்திப்பாங்க, கடவுளே ஒரு பாவத்தை மன்னிச்சிரு, அவங்க மறு உலகத்துல அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு சொல்லிட்டு கடவுளிடத்துல ஒரு கோரிக்கையை போட்டுட்டு கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். அதற்கு பிறகு வேறு சில கடமைகளை வாரிசுகளுக்கு இஸ்லாம் சொல்லுது. நீங்க என்ன செய்யணும்னா, சடங்குன்னு செய்யறது இல்ல, தகப்பனார் விட்டு சென்ற பணிகளை தொடரக்கூடிய சில வேலைகள், சில காரியங்களை இறைவன் விதித்திருப்பார். உதாரணமா உலகத்துல வந்து யார்கிட்டயாவது கடன் வாங்கினால் அந்த கடனை திரும்ப செலுத்த வேண்டும், கண்டிப்பா செலுத்தி ஆகணும். இஸ்லாத்துல உலகம் முழுக்க செலுத்ததான் வேணும். ஒருவர் செலுத்தாமல் மரணித்து விட்டால், கொடுக்கறதுக்கு முந்தி இறந்து போயிட்டாருன்னா மறுமையில அந்த மறு உலகத்துல வந்து இந்த ஆளு கேள்வி கேட்பாரு, இஸ்லாமிய நம்பிக்கைப்படி என் கடன் வாங்கினாரு, திரும்ப செலுத்தாம போயிட்டாரு, என்னன்னு எனக்கு வழக்கு தீருங்கன்னு கடவுளிடத்துல பிரச்சனையை கொண்டு வருவாருங்கிறது இஸ்லாமிய நம்பிக்கை. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது, உன்னுடைய தகப்பனார் யாரிடமாவது இப்படி கடன் வாங்கி இருந்து அதை திரும்ப செலுத்தாமல் மரணித்து விட்டால் உடனே போய் உனக்கு தெரிந்தவர்களிடத்துல, அவர் யாரிடத்தெல்லாம் பழக்கம் இருந்துச்சோ அவங்களிடத்துல விசாரித்து என் தகப்பனார் ஏதாவது கடன் வாங்கியிருக்கிறாரா கேட்டு அதை நீங்கள் அடைத்து விட வேண்டும். அதை பிள்ளைங்க மேல சுமத்து. அதே மாதிரி இறைவன் சில காரியங்களை இறைவனுக்காக வழிபாடு, நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இறைவனுக்காக அந்த மக்கா என்ற ஆலயத்தை, காபான்னு சொல்ற மக்கானு சவுதி அரேபியால வசதி இருக்கிறவர் ஆயுள்ல ஒரு தடவையாவது போய் அதை போய் தரிசித்து வர வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய போதனை. ஒருவேளை அதை செய்யாமல் இருந்திருப்பார், அந்த கடமைகளை பிள்ளையாகி நீ அதை செய்து முடித்து விடு என்று சிலர் சொல்லுது. இதை தாண்டி இஸ்லாம் வந்து இறப்புக்காக வேண்டி வேறு எந்த சடங்குகளையும் சொல்லல. இன்னும் சொல்வதாக இருந்தா மேலதிகமா அதை சடங்கோடு சேர்க்க முடியாது. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வீட்டுல இறந்து விட்டால் அவங்க வீட்டுல சமைக்க கூடாது, இன்னைக்கு முஸ்லீம்களை பாத்தீங்கன்னா தலைகீழா இருக்கும். இறந்த வீட்டுலதான் தேங்காய் சோறு பிரியாணி நெய்ச்சோறு ஆக்கி திங்கிறதெல்லாம் பாப்பீங்க நீங்க. ஆனா இஸ்லாம் வந்து நேர் எதிராக சொல்லுது. இறந்த வீட்டுல சமைக்க கூடாது. வேற என்னதான் சாப்பாடு என்ன பண்றது? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அவங்க தங்களுடைய வீட்டுல சமைச்சு, இறந்தவர் வருத்தத்துல இருப்பார், தகப்பனை பறி கொடுத்துட்டு அந்த வேதனையில இருப்பாரு, அவருக்கு இவர் கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சாப்பாடு பரிமாறிட்டு வரணும். 3 நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லு. இது இஸ்லாம் வந்து சொல்லக்கூடிய இன்னொரு விதிமுறை. இதுதான் வந்து இறப்புக்கு இஸ்லாம் சொல்லி காட்டுகிற கடமைகள்.